தமிழ் தேசிய உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் அண்ணன் சீமான் அவர்களிடமிருந்து வெளிவந்துள்ள ஒரு மிக முக்கியமான நிகழ்வு குறித்து தான் இந்த காணொலியில் நம்ம பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். விக்ரவாண்டி இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பாக யார் நிற்க போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு பலவிதமான ரூமர்ஸ் பரவிட்டு இருந்த நேரத்தில் இவர்கள் தான் நிற்கிறாங்கன்னு சொல்லிட்டு இதுவரைக்கும் எந்த கட்சியும் இன்னும் என்ன களப்பணி செய்ய போகிறோம் அப்படிங்கிற அளவுக்கு கூட எதுவுமே வாய் திறக்க முடியாத இருக்க நேரத்தில் தனித்து களம் காணக்கூடிய நாம் தமிழர் கட்சி அவங்களுடைய வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்கிறது தான் ஒரு மிக முக்கியமான நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. அந்த அறிவிப்பில் அண்ணன் சீமான் அவர்கள் எப்படி வெளியிட்டிருக்காருங்கிறத மொத்தமாக சேர்த்தே பதிவிடுறோம் பாருங்கள். விக்ரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல் 2024 வேட்பாளர் வருகின்ற ஜூலை 10 அன்று தமிழ்நாட்டில் நடைபெறவிருக்கும் விக்ரவாண்டி சட்டமன்ற தொகுதிக்கான இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சி சார்பாக என் அன்பு தங்கை மருத்துவர் அபிநயா முதுகலை ஓமியோபதி மருத்துவம் படிக்கக்கூடிய அவர்களை போட்டியிட வைக்கிறோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். கட்சியுடைய மாநில, மண்டல, மாவட்ட, தொகுதி உள்ளிட்ட அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் அனைத்து நிலை பாசறை பொறுப்பாளர்களும் நாம் தமிழர் கட்சி உறவுகளும் விக்ரவாண்டி சட்டமன்ற இடைத்தேர்தல் நாம் தமிழர் கட்சியின் வெற்றிக்கு முழு ஒத்துழைப்பை நல்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன் என நாம் தமிழர் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களிடமிருந்து சற்று முன் இந்த அறிவிப்பு வெளிவந்திருக்குங்க. இதுவரைக்கும் எந்த கட்சியும் எதை பற்றியும் வாய் திறக்காத அந்த நேரத்தில் தனித்து களம் காணக்கூடிய நாம் தமிழர் கட்சி முதல் முறையாக அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக அறிவிக்கப்பட்ட பின் எதிர்கொள்ள இருக்கக்கூடிய முதல் தேர்தலாக இது பார்க்கப்படுகிறது. அதனால் நாம் தமிழர் கட்சியுடைய வாக்கு சதவீதம் இங்கே மிக முக்கியமான ஒரு பேசுபொருளாக இருக்கும் என்பதில் மாற்று கருத்து கிடையாது. திமுக, அதிமுக, பாஜக கூட்டணி என்ற இந்த மூன்று கூட்டணிகளை தவிர்த்து தனித்து களம் காணக்கூடிய நாம் தமிழர் கட்சி அவங்களுடைய வேட்பாளர் அறிவிச்சிருக்காங்கங்கிற செய்தி அண்மையில் வந்திருக்கு. இந்த வேட்பாளரை குறித்தும் இந்த வேட்பாளர் ஏற்கனவே பார்த்திங்கன்னா நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தருமபுரி வேட்பாளராக நின்றாங்க அப்படிங்கிறதும் குறிப்பிடத்தக்கது.